ஆசைப்பட்டுட்டாங்க சார் என்ன ஜோக்கா எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாதிரி மேடையில் ஏறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும் அதுக்கு முன்னாடி வந்து சாதனையாளர்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க சிவகுமார் சார் இருக்கார் நம்ம ஹீரோ இருக்கார் கார்த்திக் சார் ஏன்னா வாத்தியாருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை எம்ஜிஆர் சாரை பற்றி நான் வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது இதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம் நான் சத்தியராஜ் சார் கூட நான் வாத்தார் அப்படின்னாவே சத்திரி சார் வந்து பேசிட்டே இருப்பார் அவர் எம்ஜிஆர் சாரை பற்றி அந்த மாதிரி ஒரு ஒரு ஐகானிக் ஒரு ஆக்டரை வந்து போர்ட்ரேட் பண்றது சாதாரண விஷயமே கிடையாது அந்த மாதிரி ஒரு ஒரு ஐக்கான ஒரு லெஜண்டை கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு சார் ஆல் தி பெஸ்ட் யூ ஆர் டெஸ்டின்டு ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புன்ற சொல்லுவாங்க இந்த மாதிரி அமைப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எம்ஜிஆர் சார் வந்து போட்ரை பண்ண சாதாரண மேட்டர் கிடையாது அந்த பாடி லாங்குவேஜ் அந்த அந்த ஜெஸ்டரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க இது எல்லாத்தையுமே கரெக்டாக இருந்து அந்த பாடி லாங்குவேஜில் இருந்து கரெக்டாக வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு ஃபுல் படம் பார்க்கல ஒாக வந்து சந்தோஷப்படுவேன் நிறைய பேரை பற்றி இங்கே பேசலாம் நிறைய டெக்னீஷியன்ஸு எல்லாமே வந்திருக்காங்க பெரிய விஷயம் நான் ஸ்டுடியோ கிரீனில் வந்து ரெண்டாவது படம் பண்ணுறேன் சார் தேங்க்யூ ஸோ மச் நிறைய பேர் பேசிட்டே இருக்கலாம் நான் யாரையுமே விடலை பட் எனக்கு பிடிச்ச டேரக்டர் நலன் சார் ஏன்னா அவர் தான் வந்து காதலம் கடந்து போகல வந்து என்னை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்த டைரக்டர் நலன் ரொம்ப தேங்க்ஸ் ஆனால் அவர் படத்தில் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கார் இந்த படத்துலையும் எனக்கு கொடுத்தாரு அதில் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன் ஸ்கிரிப்ட் வந்து கார்த்திக் சார் படித்தாரான் நம்ம ஹீரோ படிச்சிருக்காரு படிச்சுட்டு யார் அந்த மணி சார் யார் பண்ண போகிறாருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு போல இருக்கு இப்போ நலன் சொன்னாரா நம்ம ஜிஎம் சுந்தர் சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு அவரா சரி ஓகே அப்படின்னாரு கார்த்திக் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்சிடென்ட் வந்து என் லைஃப்பில் நடந்துருக்கு என்னென்னா சத்யராஜ் சார் வந்து என்னை வந்து பாரதீர் சார் ராஜா சார்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு சத்யராஜ் சார் வணக்கம் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டியூட்டு ஆனந்த்ராஜு நான் தப்பாக எடுத்துக்காதீங்க நான் அவனு கிளாஸ்மேட்டு அதனால் நான் உரிமையாக சொல்லிக்கிறேன் நிறைய பேர் வந்திருக்காங்க நிறைய டேரக்ட்டும் வந்திருக்காங்க தேங்க் யூ ஸோ மச் பதிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஜெயம் சிதன் சார் ஒரே ஒரு பேசி ராஜா நான் ஒரு நிமிஷம் கேட்டிருக்கேன் ராஜா சார் காதலும் கடந்து போகும் திரைப்படத்தில் வந்து சிவாஜி சாரோடைய வாக் அது வந்து ஐகானிக்காக பண்ணீங்க அப்போ டெஃப்ரெட்லி இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் சாருடைய வாக்கும் நீங்கள் ஐகானிக்காக பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா அந்த ஒரு வாக் மட்டும் எங்களுக்காக சார் ஒரு இல்லைல்ல அது வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு நான் பண்ணல அது ஆமா அவர் தான் கரெக்டா பண்ணியிருக்காரு ஓகே நீங்க படத்துல நீங்க பாருங்க கண்டிப்பா சிவாஜி சார் மாதிரி பண்ண நான் பண்ணிக்காமறேன் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ சார் தேங்க் யூ நன்றி சார் நன்றி